பெண்களுக்கு கால் விரல் நீளமா இருந்ததுன்னா ஆண்களுக்கு அடங்க மாட்டாங்க, இல்ல வீட்டுக்கு கெட்டது அப்படின்ற மாதிரி சொல்வாங்க. அது உண்மைதானா?
பொதுவாகவே பெண்களுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு யோகமாகத்தான் அங்க லட்சண சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா ஒன்று ஆணுக்கு அடங்க மாட்டாங்க, அல்லது வந்து இந்த பெண்ணுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா கணவருக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் தேவையில்லாத ஒரு குழப்பமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா
ராஜயோகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு புதிய தகவலோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இணைந்திருக்கும் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். இப்போ நார்மலாவே சரி நம்ம எல்லா விஷயமே கேள்விப்படுறது, ஏன்னா நேயர்களுக்கும் இந்த டவுட் இருக்கும். பெண்களுக்கு கால் விரல் நீளமா இருந்ததுன்னா ஆண்களுக்கு அடங்க மாட்டாங்க, இல்ல வீட்டுக்கு கெட்டது அப்படின்ற மாதிரி சொல்வாங்க. அது உண்மைதானா?
இல்லை. பொதுவாகவே பெண்களுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு யோகமாகத்தான் அங்க லட்சண சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா ஒன்று ஆணுக்கு அடங்க மாட்டாங்க, அல்லது வந்து இந்த பெண்ணுக்கு கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா கணவருக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் தேவையில்லாத ஒரு குழப்பமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா ஆண்கள் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத விட ஆண்களுக்கு மேலே பெண்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அசாத்திய திறமையை இயற்கையாகவே கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அந்த பெண் மூலமாக மிகப்பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய அல்லது இருக்கிற ஏரியாவில் சிறிய அளவிலாவது பிரபல்யம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணுடைய சம்பாத்தியத்தில் மொத்த குடும்பத்தையும் கௌரவமாக காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத சிறப்பாக தெரிஞ்சுக்க முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெண்ணுடைய கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா நல்ல பேச்சு திறமை, முன் எச்சரிக்கை இருக்கக்கூடியது, சமயோசிதமாக இருக்கக்கூடியது, எந்த ஒரு விஷயத்திலும் வந்து தெளிவான முடிவெடுக்கக்கூடியது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும்.
அந்த காலத்தில் வந்து பெண்கள் பொறுமையாக இருக்கணுங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருந்தாலும், அந்த பொறுமையுள்ள பெண்களை பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தாலும், அந்த காலத்தில் பெண்கள் உத்தியோகம் போக வேண்டிய வேலை இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பொண்ணு அப்படிங்கிறத பொண்ணை போல் பாதுகாத்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணும் பொழுதே பொண்ணுக்கு எத்தனை வயசு அப்படின்னு கேட்குறத விட பொண்ணுக்கு எந்த வேலை போயிட்டுருக்குது அப்படிங்கிறது, பொண்ணுக்கு என்ன உத்தியோகம், பெண்ணுக்கு என்ன வருமானம் அப்படிங்கிறத கேட்க வேண்டிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஆணும் பெண்ணும் நிகராக சம்பாதிக்க வேண்டிய இந்த காலத்தில் பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி கால் விரல் நீளமாக இருந்தது அப்படின்னா இந்த பெண்ணுடைய சம்பாதனை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு காலத்தில் ஆண்களுக்கு உத்தியோகம் இல்லாமல் ஒருவேளை ஆண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்டதோ அல்லது வருமானம் இல்லாத இருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய, நிர்வகிக்கக்கூடிய, அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தகுதி மிகுதியாக இருக்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு இருக்குது? கால் விரல் நீளமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பு.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
அதனால் அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பெண்ணு அப்படின்னாலே அடக்கமாக இருக்கணும், ஒடுக்கமாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு எதிர்பார்ப்பு எல்லா ஆண்களுக்கும் இருந்துகிட்டு இருந்தது. அதை அடக்குமுறையாக கூட நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் வந்து பெண்கள் கொஞ்சம் வாய் பேசித்தான் ஆகணும், கொஞ்சம் வந்து வளைஞ்சு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத விட உழைப்பு அப்படிங்கிற உத்தியோகத்துக்கு போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்கிறதுனால இந்த பெண்ணு வந்து அதாவது முழுக்க முழுக்க ஆண்களே சம்பாதிக்கும் பொழுது பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டிய அவசியம் இல்லாத பொழுது பெண்கள் பொறுமையாக இருக்கலாம். ஆனால் ஆண்களுக்கு மேலே நிர்வாகம் பண்ண வேண்டிய சாதாரணமாக பெத்த குழந்தையை வந்து கல்விக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது கூட பெண்கள் போக வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்க வந்து அவங்க வந்து இரண்டு சக்கர வாகனம் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்குது அப்படிங்கிறது நிர்பந்தமாக இருந்துட்டு இருக்குது. அதனால் பெண்கள் அப்படிங்கிறது முன் எச்சரிக்கை அப்படிங்கிறத விட முன் யோசனை இருக்கணும். சில விஷயங்களை வந்து பேசக்கூடிய பக்குவம் வந்துட்டு இருக்கணும். வாயுள்ள பிள்ளைதான் பிழைக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிச்சு இருக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் தோற்று போகாமல் இருக்கணும் அப்படின்னா பெண்கள் கொஞ்சம் பேசித்தான் ஆகணுங்கிற விஷயத்தை இந்த கலிகாலத்தில் நம்ம வந்து நிச்சயமாகவே தெரிஞ்சிக்க வேண்டியது இருந்துகிட்டு இருக்குது. அதனால் கால் விரல் நீளமாக இருந்ததுனாலோ கை விரல் நீளமாக இருந்தது அப்படின்னாலோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆழமாக கவனிக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் பொத்தாம் பொதுவான விஷயங்களை வந்து மேலோட்டமாக நம்பக்கூடிய வகையில் பெண்கள் இருக்க மாட்டாங்க. கால் விரல் அல்லது கை விரல் நீளமாக இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் எது சொன்னாலும் அந்த விஷயத்தை வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம், ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பெண்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதனால் என்னாகும், அதாவது ஆழமாக ஆராயப்பட்ட அந்த விஷயத்தில் வந்து மிக மிக தெளிவாக உறுதியாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் தோல்வி வரக்கூடிய நேரங்களில் கூட துவண்டு போகாமல் கணவருக்கே ஒரு கஷ்டம் வரும் பொழுது அந்த கணவனுக்கே வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கால் விரல் நீளமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு பெரிய பெரிய நிர்வாகமாக இருந்தால் கூட அந்த நிர்வாகத்தில் வந்து நிர்வாக பொறுப்பு சம்மந்தப்பட்டது, தலைமை பொறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த கால் விரல் நீளமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். தலைமை பொறுப்பு அப்படிங்கிற தகுதி வந்து கால் விரல் நீளமாக இருக்கிற பெண்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். கால் விரல் நீளமாக இருக்கக்கூடிய பெண்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு பெயர் புகழ் சேர்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். கால் விரல் நீளமாக இருந்தால் கணவனுக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நம்ம தேவையில்லாமல் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கால் விரல் நீளமாக இருந்தால் கணவருக்கு கண்டம் கிடையாது, தண்டமாக உள்ள கணவரை கூட காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பெண்ணுக்கு இருக்குதுங்கிற விஷயத்தை தான் அங்க லட்சண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
பெண்களுக்கு கால் விரல் நீளமா இருந்ததுன்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க அதை வந்து குடும்பத்துக்கு ஆகாதுன்றது கிடையாது, அது வந்து லாபம், குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்றத தெள்ளந்தெளிவா நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா Rajayogam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.